ஹலோ கைஸ், இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல கதைகள், உங்களுக்கு பிடிச்ச கதைகள் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு கதை கேட்க போகிறோம். ஒன்று மனைவி என்னும் தேவதை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதே நேரத்தில் இப்போதைய உலகம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு சிறுகதை, படித்ததில் பிடித்த கதைகள். கதைகள் எழுதுனது யாருன்னு தெரியல, நான் தலைப்பை கூட நான் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா, கதைக்குள்ள போலாமா? மனைவி என்னும் தேவதை, இப்போதைய உலகம் அப்படிங்கிற இரண்டு குட்டி கதைகள் கேட்க போறோம். முதல்ல கேட்கக்கூடியது மனைவி என்னும் தேவதை சிறுகதை. இரண்டு மன்னர்களுக்குள் சண்டை. தோற்றவனிடம் வென்றவன் சொன்னான், நான் கேட்கும் ஒரு கேள்விக்கு சரியான பதிலை சொன்னால் உன் நாடு உனக்கே. கேள்வி இதுதான். ஒரு பெண் தன் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள்? வென்ற மன்னனின் காதலி அவனிடம் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு விடை சரியாக சொன்னால்தான் நமக்கு திருமணம் என்று சொல்லியிருந்தாள். தோற்றுப்போன மன்னன் பலரிடம் கேட்டான். ஆனால் விடை கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் சொன்னதால் ஒரு சூனியக்காரி கிழவியிடம் சென்று கேட்டான். அவள் சொன்னாள், விடை சொல்கிறேன், அதனால் அந்த மன்னனுக்கு திருமணம் ஆகும், உனக்கு உன்னுடைய நாடு கிடைக்கும், ஆனால் எனக்கென்ன கிடைக்கும்? அவன் சொன்னான், நீ என்ன கேட்டாலும் தருகிறேன். சூனியக்கார கிழவி விடையை சொன்னாள். தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ் மனது எண்ணம் என்று அந்த சூனியக்கார கிழவி கூறினாள். இப்பதிலை அவன் ஜெயித்த மன்னனிடம் சொல்ல, அவன் தன் காதலியிடம் சொல்ல, அவர்கள் திருமணம் அமோகமாக நடந்தது. இவனுக்கு அவனுடைய நாடும் கிடைத்தது. அவன் அந்த சூனியக்கார கிழவியிடம் வந்தான். நீ வேண்டியதை கேள் என்று சொன்னான். அவள் கேட்டாள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அந்த மன்னனும் ஒப்புக்கொண்டான். உடனே கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சி கொடுத்தாள். அவள் சொன்னாள், நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன். ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது கிழவியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன். இதில் எது உன்னுடைய விருப்பம் என்று அந்த கிழவி கேட்டாள். அந்த மன்னன் சற்றும் யோசிக்காமல் சொன்னான், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவை நீதான் எடுக்க வேண்டும். முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்பொழுதும் அழகியாக தேவதையாக இருக்க தீர்மானித்து விட்டேன் என்றாள் அந்த கிழவி. ஆம், பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும்போது ஒரு தேவதையாக இருக்கிறாள். முடிவுகள் அவள் மீது திணிக்கப்படும் போது சூனியக்கார கிழவியாகி விடுகிறாள். மனைவி என்னும் தேவதை சிறுகதை முற்றும்.
அடுத்த கதை இப்போதைய உலகம். ஒரு குட்டி கதை கேட்கலாமா? ஒரு பள்ளிக்கூட அதிபர் அதே பள்ளிக்கூடத்தில் பணிபுரியும் பள்ளி காவலாளியின் சகோதரியை திருமணம் செய்து கொண்டார். மச்சான் முறை உறவுக்காரராக மாறிவிட்டதால் அவருக்காக அளவுக்கு அதிக சலுகைகள் வழங்குவதில் அவர் ஆர்வம் காட்டினார். ஆசிரியர் வராத சந்தர்ப்பத்தில் இவரை அனுப்பி மாணவர்களுக்கு பாடம் எடுக்கச் சொல்லி பகுதி நேர ஆசிரியராக இவரை நியமித்தார் அந்த அதிபர். இப்படி காலம் போக போக இவரை முழு நேர ஆசிரியராகவே நியமித்து விட்டார் அந்த பள்ளிக்கூட அதிபர். நாட்கள் நகர நகர அந்த பள்ளிக்கூட அதிபர் கல்வி அமைச்சகத்தின் தலைமை அதிகாரியாக பொறுப்பேற்றார். அவரது மச்சான் காவலாளியை அவர் பாடசாலை அதிபராக பதவி உயர்த்தினார். இன்னும் சில நாட்கள் செல்ல அந்த அதிபர் கல்வி அமைச்சராகவே பதவி பெற்றார். அவர் அவரது மச்சானை கல்வி அமைச்சகத்தின் தலைமை அதிகாரியாக பதவி உயர்த்தினார். இப்போது காவலாளியாக இருந்த அவரது மச்சானுக்கு பெரிய அலுவலகம், ஆடம்பர கார், வேலைக்காரர்கள், அதிகாரிகள், ஆசிரியர்கள் என காஃபி, செய்தித்தாள்கள் அவரது மேஜையில் வருவதும் போவதுமாக இருந்தன. ஒரு நாள் அவர் ஒய்யாரமாக அமர்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த போது இப்படி ஒரு தலைப்பை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அவர் அந்த பத்திரிகையில் படித்த செய்தி இதுதான்: கல்வி அமைச்சகத்தின் பணிபுரியும் ஆசிரியர்களின் சான்றிதழ்களை மீள் பரிசீலிக்க கல்வி அமைச்சர் புதிய கமிட்டி ஒன்றை நியமிக்க முடிவு செய்துள்ளார் என்று அந்த செய்தி இருந்தது. தன்னுடைய நிலைமை அறிந்து பீதி அடைந்த காவலாளி உடனே அமைச்சருக்கு போன் செய்தார். என்ன மச்சான் இது? என்னோட நிலைமை தெரியும் தானே உங்களுக்கு? என்ன அம்பலப்படுத்த பாக்குறீங்களா? என்கிட்ட சான்றிதழ் எதுவும் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே என்றார் வருத்தத்துடன். அதற்கு அவரது மச்சான் கல்வி அமைச்சர், நீங்க ஒண்ணும் இதுக்கு பயப்பட வேண்டாம், அந்த விசாரணை கமிட்டிக்கு உங்களை தான் தலைவராக நியமிக்க போறேன் என்று சொன்னவுடன் தான் அவர் இருக்கையில் நிம்மதியாக அமர்ந்தார்.